தேவையே இல்லாம மனசுல அழுத்தத்தை வச்சுக்கிறது, சம்பந்தம் இல்லாத இடங்கள்ல எல்லாம் பதட்டப்படுறது, பயப்படுறது. மனசு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாவே இருக்காது, குழப்ப நிலையிலே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா? உங்களுக்குன்னு ஒரு நல்ல தேவதைன்னு சொல்றாங்க இல்லையா, ஏஞ்சல் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றீங்க இல்லையா, உங்களுக்குன்னு உள்ள நல்ல சக்தி, அது ஏதாவது கடவுள் பேரை வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வழிகாட்டுதலும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும். அது யாருன்னு எனக்கு தெரியல, எங்க இருக்காங்கன்னு தெரியல, எப்போ வந்து எனக்கு உதவி பண்ணுவாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த பிராணமுத்திரை இந்த 3 விரல்கள் சேர்ந்து இருக்கிற பகுதி வந்து பாத்தீங்கன்னா சரியா செங்குத்தா மேல் நோக்கி இருக்கணும். இந்த 2 விரல்கள் ஒட்டி எப்படி இப்படி வச்சு 10 நிமிடங்கள் பிராண முத்திரையும் சேர்த்து அது கூட ஓம் சொன்னீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேல ரிசல்ட் தெரியும், பார்த்துக்குங்க. குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். இப்ப பொதுவா நமக்கு இயல்பாவே ஒரு குணம் இருக்கும். அது இப்ப காலகட்டத்துல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, வாழக்கூடிய வாழ்க்கையில இந்த குணம் எல்லாத்துக்கும் பழகி போன ஒன்னாயிருச்சு. என்னன்னா, தேவையே இல்லாம மனசுல அழுத்தத்தை வச்சுக்கிறது, சம்பந்தம் இல்லாத இடங்கள்ல எல்லாம் பதட்டப்படுறது, பயப்படுறது. மனசு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாவே இருக்காது, குழப்ப நிலையிலே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்ப செய்யலாமா அப்புறம் செய்யலாமா, எப்பதான் செய்யறது அப்படிங்கிற குழப்ப நிலையிலே இருக்கும். ஒரு காரியத்தை முன்னெடுக்கலாங்கிறப்ப முதல்ல பதட்டமாகும், பயமாகும். 4 பேர்கிட்ட பேசணும்னா கூட பயமாகும். கான்பிடென்ட் லெவல்ல நம்ம கிட்ட துளி கூட இருக்காது. நாளைக்கு எந்திரிச்சிருவோமா மாட்டோமா, வண்டியில ஊருக்கு போய் நல்லபடியா சேர்ந்துருவோமா மாட்டோமா, இப்படி சந்தேகங்கள் இருக்கும். அப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஐயோ என்னால டென்ஷன் தாங்க முடியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலையில நிறைய வலிகள், 8-80 வகையான தலைவலி வர்க்கம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் எனக்குன்னு யாராவது வழிகாட்ட வரமாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணங்கள், ஏக்கங்கள்லாம் கூட இருக்கும். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். மனசுல தேவையில்லாத குழப்பம், நரம்புகள்ல தேவையில்லாத ஒரு சோர்வு, உடம்பு எப்பயுமே டயர்டா இருக்கிறது, எதையாவது ஒண்ணு யோசிச்சோன்னா டக்குன்னு உடனே தூங்கிடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்குள்ளார இருக்கும். இதுக்கு நல்ல தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அர்த்த சின்முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரைய நாம சொல்ற விதத்துல செஞ்சீங்கன்னா ஒரு அற்புதமான ரிசல்ட்டை உங்களால பார்க்க முடியும். சரியா சூரியனுடைய உதய நேரத்துல இதை செய்யணும், முதல் பாயிண்ட்.
கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து செய்யணும். இது ரெண்டாவது பாயிண்ட். இதை தரையில உட்கார்ந்து செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். முடியாதவங்க மட்டும் சேர்ல உட்காந்துக்கோங்க, அவ்வளவுதான், வேற எந்த கண்டிஷனும் இல்லை. முத்திரை செய்யும் போது கண்கள் வந்து மூடி இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு நல்ல தேவதைன்னு சொல்றாங்க இல்லையா, ஏஞ்சல் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றீங்க இல்லையா, உங்களுக்குன்னு உள்ள நல்ல சக்தி, அது ஏதாவது கடவுள் பேரை வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வழிகாட்டுதலும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும். அது யாருன்னு எனக்கு தெரியல, எங்க இருக்காங்கன்னு தெரியல, எப்போ வந்து எனக்கு உதவி பண்ணுவாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய விஷயம். என்ன பண்ணணும்? 15 நிமிடங்கள் கிழக்கு நோக்கி காலை சூரிய உதய நேரத்தில் உட்கார்ந்து செஞ்சீங்கன்னா அந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் விடை தெரிஞ்சிடும், அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு வந்துடும். இதை செய்யும்போது ஓம் அப்படிங்கிற பீஜத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். 10 முதல் 15 நிமிடங்கள். என்ன செய்யணும்னா, இந்த பெருவிரலில் சரியாக இந்த ரேகை பகுதி, பெருவிரலோட இந்த ரேகை இருக்கு இல்லையா, இதுல கொண்டு வந்து ஆள்காட்டி விரலை இப்படி டச் பண்ணணும். இந்த மாதிரி இப்படி டச் பண்ணணும். இந்த 3 விரல்களை தரையை நோக்கி இருக்கும் விதமாக வச்சுக்கணும். இப்படி இப்படி வைக்கக்கூடாது, இப்படி மேல வைக்கக்கூடாது, தொங்க எல்லாம் விடக்கூடாது. இந்த 3 விரல்கள் தரையை நோக்கி இருக்கும் விதமாக இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து தரையில உட்கார்ந்தா பெஸ்ட்டு. முடியாதவங்க மட்டும் சேரை பயன்படுத்துங்க. கண்கள் மூடியபடி மிக நிதானமான சுவாசத்தை எடுத்து ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவத்தை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கண்ணுக்கு முன்னால் பிரம்மாண்டமா இருக்கும், பிரமிப்பா இருக்கும். இதை செஞ்சு முடிச்ச உடனே ஊடு மருந்து இடுமருந்துன்னு சொல்ற மாதிரி பிராணமுத்திரையை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த பிராணமுத்திரை இந்த 3 விரல்கள் சேர்ந்து இருக்கிற பகுதி வந்து பாத்தீங்கன்னா சரியா செங்குத்தா மேல் நோக்கி இருக்கணும். இந்த 2 விரல்கள் ஒட்டி எப்படி இப்படி வச்சு 10 நிமிடங்கள் பிராண முத்திரையும் சேர்த்து அது கூட ஓம் சொன்னீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேல ரிசல்ட் தெரியும், பாத்துக்கோங்க. இது ரெண்டையும் செஞ்சு முடிச்ச உடனே துளசியை வந்து மென்னு கடிச்சு அப்படியே சாப்பிட்டு உள்ள இறக்குனீங்கன்னா அகமும் சரி புறமும் சரி சுத்தமாவதை ஒரே நாள்ல தெரிஞ்சுக்க முடியும். அப்ப எவ்வளவு நாளுங்க தொடர்ந்து செய்யறது? எவ்வளவு காலம் உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு காலம் வரைக்கும் இதை தொடர்ந்து செய்யலாம். அற்புதமான பலன் உங்க கை மேல இருக்கும். குருவே சரணம்.